Hi hello welcome to Friday morning. இன்றைக்கி ஆடி 4ஆம் வெள்ளி, அதனால் அழகாக கோலம் போடணும்னு சொல்லிட்டு அழகாக பெரிய கோலமாகவே போட்டு வந்துட்டேன். இன்றைக்கி கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலே வந்து அடுப்பு க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மகாலட்சுமிக்கும் அன்னலட்சுமிக்கும் நன்றி சொல்கிற விதமாக அக்ஷயம்னு எழுதிடணும். ஸோ அப்போ தான் மேன்மேலும் சாப்பாடு நமக்கு பொங்கி வழியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து எப்பவும் போல் ஃபாலோ பண்ணணும் வெள்ளிக்கிழமை நாள்னு சொல்லிட்டு அதையும் பண்ணியாச்சுங்க. அப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து சாம்பாருக்கு பருப்பும் தக்காளி எல்லாமே ஊறப்பட்டு கூடவே ரசத்துக்கு சேர்த்து வேக போட்டேன். இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் தான் பண்ணலாம் பருப்பு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு எப்பவும் போல் பூண்டு சீரகம் எல்லாமே ஆட் பண்ணி வேக போட்டாச்சு. ஸோ சாப்பாடு வந்ததுக்கப்புறம் நான் என்னென்னு குளிச்சுட்டு பொட்டு வைக்கலன்னு சொல்லிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு காய்கறி வந்து மிக்சடு வெஜிடபிள் தான் சாம்பார். ஸோ அதுக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். பொரியல் வந்து இன்றைக்கி கேரட் பீன்ஸாக போட்டு பொரியல் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னொரு அடுப்புலேயும் கையோடு வச்சிடலாம் அப்படின்ட்டு. மோஸ்ட்லி எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு அடுப்புலேயும் சமையல் பண்ணுறதா பிடிக்கும். ஏன்னா ஒரு அடுப்பு நம்ம வந்து ஒவ்வொருத்தங்க பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பு முடிய முடிய அடுத்தடுத்த சமையலாக செய்வாங்க. எனக்கு அப்படி இல்லை, விட்டால் நான் கரண்ட் அடுப்புலேயும் அட்டன் டைமில் சமையல் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து முதல்ல நம்ம சமையல் கட்டுக்கு போய் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம பக்கத்தில் இருக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக எல்லாம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து தண்ணி குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் எப்போவுமே மல்லிகைப்பூவும் கல்லுப்பும் சாமிக்கு பூவும் வாங்கிட்டு வருவாங்க ஈவினிங் பூஜைக்கு. ஸோ பருப்பெல்லாம் வெந்துருச்சு, தக்காளி ரசத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி ரசத்துக்கு தக்காளியெல்லாம் எடுத்து வச்சுட்டு மீதி பருப்பெல்லாம் சாம்பாரில் போட்டாச்சு. சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு மிக்சடு சாம்பார் தான். ஸோ அவரைக்காவும் முருங்கைக்காய் இதெல்லாமே கத்திரிக்காயெல்லாம் சாம்பாரில் பயங்கர சூப்பராக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கெல்லாம் சிரம்புது அவ்வளோ நல்லாயிருக்கும். பொரியல் ஒரு பக்கம் அப்படியே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரசம் கூட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக வத்தல் வறுத்து எடுத்துகிட்டு அப்படியே ரசம் கூட்டி வச்சிடலாம் பருப்பு ரசம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுப்பு வந்து அடுத்த ஒரு 5 நிமிஷம் கூட ஃப்ரீயாக விடக்கூடாது, அப்போ தான் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு எல்லா ஐட்டம் செய்ய முடியும். ஸோ அதை எப்போவுமே நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். நிறைய பேர் கேட்டிங்க ரசம் நல்லாயிருக்கு எப்படி செய்கிறீங்க என்ன ஏதுன்னு கேட்டிங்க. எனக்கு தெரிஞ்சுங்க ரசம் வைக்கிறதுக்கு தான் நான் கற்றுக்கிட்டது லேட்டுன்னு சொல்ல முடியும். மற்றபடி எல்லாமே ஓரளவு கற்றுக்கிட்டேன். ஏன்னா அந்த ரசம் வைக்கிறதுல தான் எல்லாரோட சமையலும் இருக்காமா. அதுக்கப்புறம் Milkmaid கொஞ்சம் இருந்தது, பால் கொஞ்சம் இருந்தது சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு பால் பாயசம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பால் பாயசத்துக்கு நான் வேறு எதுவுமே போடலை. நான் வந்து என்ன போட்டிருக்கேன்னா கொஞ்சம் ஒயிட் ரைஸ், பாயில்டு ரைஸு, அதுக்கப்புறம் எப்பவும் போல் பால் பாயசத்துக்கு எப்பவும் போல் திராட்சை முந்திரி எல்லாமே போட்டு நீங்கள் ஜஸ்ட்டு இதை மட்டுமே நீங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா ரெடிமேடாக நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணாவே பால் பாயசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு ஹஸ்பண்டுக்கிட்ட காக்காவுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே கொடுத்து அனுப்பிட்டேன். அப்புறம் வீட்டில் அப்படியே சாம்பிராணி புகையெல்லாம் போட்டாச்சு. சாப்பாடு சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ வெள்ளிக்கிழமை எப்போவுமே காக்காய்க்கு வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே நம்ம காலையில் வந்து காக்காய்க்கு வைக்கிறோம்னா நம்ம மூதாதையர்களை நம்ம வந்து எப்போவுமே வணங்கிக்கணும். சூரிய சந்திர பகவானையும் வணங்கிக்கணும். என்றைக்குமே ஹஸ்பண்ட் இப்படி உட்காந்து ஆரமர அவருக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட வச்சு பார்க்குறதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என் பொண்ணுங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சு விட்டாச்சு. அது வந்து பாயசம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். சூப்பராக இருக்குது அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் அப்படியே பொண்ணும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. பிளேட்டிங் போட்டு நான் அப்படியே சாப்பிட்டேங்க. Thank you.